Yathirai dot com யாத்திரிகர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கிருஷ்ணரின் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான முக்கிய தருணங்களை அந்தந்த இடங்களில் இருந்து கிருஷ்ண பகவானை தரிசிக்கும் நவ துவாரகை யாத்திரை மொத்தம் எட்டு நாட்களை கொண்டது. பயண நாள் ஒன்று. அதிகாலை நான்கு மணி அளவில் சென்னையில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு ஏழு மணி அளவில் குஜராத்தின் தலைநகரான அகமதாபாத் நகரினை சென்றடைகிறோம். அகமதாபாத் நகரில் எமது yathirai dot com சிறப்பு கைடுவை சந்தித்து காலை சிற்றுண்டிக்கு பின்னர் ஏசி பஸ் மூலமாக நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணத்தை ஒன்பது மணி நேரம் பயணம் செய்து Dwaraka நகரை நோக்கி புறப்படுகிறோம். வழியில் ஜாம் நகரில் உள்ள புகழ்பெற்ற பால அனுமன் ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஜாம் நகரில் இருந்து புறப்பட்டு அன்று மாலை Dwaraka நகரினை சென்றடைகிறோம். Dwaraka நகரில் இரவு உணவுக்கு பின் இங்குள்ள நட்சத்திர ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் இரண்டு. காலையில் சிற்றுண்டியை முடித்துவிட்டு அரபிக்கடலில் கட்ச் வளைகுடா பகுதியில் உள்ள சிறிய தீவான ஓகா என்ற இடத்தில் இருந்து சிறிய கப்பல் மூலமாக பெட் துவாரகை எனப்படும் புராண அல்லது பழைய துவாரகை நகரை சென்றடைகிறோம். பெட் துவாரகை என்பது கிருஷ்ண பரமாத்மாவால் கட்டப்பட்ட மாளிகைகள் நிறைந்த நகரமாகும். இந்த மாளிகைகள் கால நீரோட்டத்தில் கடலில் மூழ்கியதாக கருதப்படுகிறது. பெட் துவாரகையில் கிருஷ்ண பரமாத்மா தனது குடும்பத்துடன் தரிசனம் தரும் இனிய காட்சியை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகிலுள்ள அனுமன் தண்டி ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் மீண்டும் பெட் துவாரகையிலிருந்து சிறிய கப்பல் மூலமாக துவாரகையை வந்தடைகிறோம். Dwaraka நகரில் புகழ்பெற்ற முக்கிய ஆலயமான வைகுண்டத்தை காட்டும் துவாரமாக விளங்கும் துவாரகேஸ்வர் ஆலயத்தில் கிருஷ்ண பெருமாள், பலராமன், மாதவ பெருமாள், துர்வாசக முனிவர் ஆகிய தெய்வங்களை தரிசனம் செய்கிறோம். பின்னர் புண்ணிய நதியான கோமதி நதியையும் அருகில் உள்ள சமுத்திர நாராயணன் ஆலயம் மற்றும் பஞ்ச குண்டங்களை தரிசனம் செய்கிறோம். சிறிது தூரத்தில் உள்ள rukmini துவாரகை ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் சற்று தூரத்தில் உள்ள கோபிகைகளின் தீர்த்தத்தை தரிசனம் செய்து நமது ஓட்டலுக்கு சென்று சிறிது ஓய்வெடுத்துக் கொள்கிறோம். மாலையில் பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான நாக தோஷத்தை நீக்கும் நாகேஸ்வர ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்கிறோம். நாகேஸ்வர ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்த பின் துவாரகையில் உள்ள ஓட்டலுக்கு திரும்பி இரவு உணவுக்கு பின் ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் மூன்று. காலையில் துவாரகையில் இருந்து நூறு கிலோமீட்டர் பயணம் செய்து போர்பந்தர் நகரினை வந்தடைகிறோம். போர்பந்தர் நகரில் நமது விடுதலைக்காக பாடுபட்ட மகாத்மா காந்தி அவர்கள் பிறந்த இடமான கீர்த்தி மந்திரை பார்வையிடுகிறோம். பின்னர் போர்பந்தரில் உள்ள நவதுவாரகைகளில் ஒன்றான sudama துவாரகையை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர் பயணம் செய்து சோம்நாத் நகரினை வந்தடைகிறோம். சோம்நாத் நகரில் உலக புகழ்பெற்ற பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான சோமநாதர் என்றழைக்கப்படும் சோம்நாத் ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். இந்த ஆலயத்தின் பின்புறத்தில் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றான பார்வதி தேவியின் வயிற்றுப்பகுதி விழுந்த இடமாக கருதப்படும் சக்தி பீடத்தை தரிசனம் செய்கிறோம். சோம்நாத்தில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் கிருஷ்ண பரமாத்மா பூமியிலிருந்து புறப்பட்டு வைகுண்டத்தை சென்றடைந்த இடமாக கருதப்படும் பால்கா தீர்த்த ஆலயத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் மீண்டும் சோம்நாத் நகருக்கு திரும்பி திரிவேணி சங்கமத்தை வந்தடைகிறோம். திரிவேணி சங்கமத்தில் புனித நீரை எடுத்துக்கொண்டு அருகிலுள்ள கீதா மந்திர் ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் இரவு உணவுக்கு பின் சோம்நாத்தில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் நான்கு. காலையில் சோம்நாத் நகரில் இருந்து புறப்பட்டு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் பயணம் செய்து மூல துவாரகையை வந்தடைகிறோம். முதன்மை துவாரகை அல்லது ஆதி துவாரகை என்று அழைக்கப்படும் மூல துவாரகை ஆலயத்தில் வழிபாடு செய்கிறோம். பின்னர் மூல துவாரகையில் இருந்து இருநூத்தி பத்து கிலோமீட்டர் பயணம் செய்து பாவ் நகருக்கு அருகில் உள்ள கோலியார் கடற்கிராமத்தை வந்தடைகிறோம். அரபிக் கடலில் கடலில் உள்ளே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தினமும் சிவபெருமானை பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காகவே கடல் உள்வாங்கும் கோலியார் கடற்கரையில் உள்ள நிஷ்கலங் மகாதேவ் சுயம்பு சிவலிங்கத்தினை தரிசனம் செய்கிறோம். நிஷ்கலங் மகாதேவ் ஆலயத்தினை தரிசனம் செய்த பின் பத்து கிலோமீட்டர் பஸ் பயணம் செய்து அருகில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஐந்து. அதிகாலை நான்கு மணி அளவில் பாவ்நகரிலிருந்து புறப்பட்டு உலகிலேயே மிகவும் பெரிய அறுநூறு அடி உயரமுள்ள திரு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் திருவுருவச் சிலையை கண்டுகளிக்கிறோம். பின்னர் மதிய உணவுக்கு பின் இந்தியாவின் மிகப்பெரிய பிரம்மாண்டமான நர்மதை ஆற்றின் குறுக்கில் கட்டப்பட்டுள்ள நர்மதை அணையை கண்டுகளிக்கிறோம். பின்னர் நர்மதை அணையிலிருந்து புறப்பட்டு வதோதரா நகரை சென்றடைந்து இங்குள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஆறு. காலை சிற்றுண்டிக்கு பின் வதோதரா நகரிலிருந்து ஏசி பஸ் மூலம் புறப்பட்டு தாகூர் துவாரகையை சென்றடைகிறோம். நவ துவாரகை ஆலயங்களில் ஒன்றான தாகூர் துவாரகையில் சஞ்சோத்ராய்ஜி ஆலயத்தில் உள்ள கிருஷ்ண பகவானை தரிசனம் செய்கிறோம். பின்னர் தாகூர் துவாரகையில் இருந்து அகமதாபாத் நகரினை நோக்கி புறப்படுகிறோம். அகமதாபாத் நகரில் மகாத்மா காந்தி அவர்கள் வாழ்ந்த சபர்மதி ஆசிரமத்தை கண்டுகளிக்கிறோம். பின்னர் அகமதாபாத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை கண்டுகளித்து அகமதாபாத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஏழு. காலை உணவுக்கு பின் அகமதாபாத் நகரிலிருந்து ஏசி பஸ் மூலம் புறப்பட்டு நூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் பயணம் செய்து புகழ்பெற்ற ஷாம்லாஜி ஆலயத்தினை வந்தடைகிறோம். ஷாம்லாஜி ஆலயத்தில் உள்ள கிருஷ்ண பகவானை மனதார தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஷாம்லாஜி ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு ராஜஸ்தான் மாநிலத்தை சென்றடைகிறோம். ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள nathdwara நகரில் அமைந்துள்ள நவ துவாரகைகளில் ஒன்றான Shrinathji ஆலயத்தில் உள்ள கிருஷ்ண பகவானை கண்ணார தரிசனம் செய்கிறோம். nathdwara Shrinathji ஆலயத்தினை தரிசனம் செய்த பின் பஸ் மூலம் புறப்பட்டு ஒரு மணி நேர பயணத்திற்கு பின் kankroli நகரத்தில் உள்ள Rajsamand ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஒன்பதாவது துவாரகையாக விளங்கும் ஸ்ரீ துவாரகேஸ்வர் ஆலயத்தில் உள்ள கிருஷ்ண பகவானை தரிசனம் செய்கிறோம். பின்னர் kankroli நகரத்தில் இருந்து புறப்பட்டு அரசர்களின் நகரமாக விளங்கும் உதய்பூர் நகரினை வந்தடைகிறோம். உதய்பூர் நகரில் இரவு உணவுக்கு பின் இங்குள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் எட்டு. காலை உணவுக்கு பின் உதய்பூர் நகரில் உள்ள ஏக்லங்ஜி ஆலயத்தில் ஐந்து முகம் கொண்ட சிவலிங்கத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஜெகதீஷ்ஜி ஆலயத்தில் விஷ்ணு பிரானை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இவ்வாலயத்திற்கு அருகில் உள்ள புகழ்பெற்ற ராயல் பேலஸை கண்டுகளித்து மதிய உணவுக்கு பின் உதய்பூர் விமான நிலையத்தினை வந்தடைகிறோம். உதய்பூர் விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு இரவு ஒன்பது மணி அளவில் சென்னையை வந்தடைகிறோம். நவ துவாரகை ஆலயங்கள், ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான சோம்நாத் மற்றும் நாகேஸ்வர ஜோதிர்லிங்கங்கள் மற்றும் நிஷ்கலங்க் மகாதேவ் மற்றும் பல்வேறு ஆலயங்களை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம்.